Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். கோபேந்திரனுக்கும் கோபாலகிருஷ்ணனுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். கண்டிப்பாக இந்த விவாதம் என்பது சூடாக, சுறுசுறுப்பாக, இனிமையாக, குளிரும்படி இருக்கும். காரணம் என்ன என்று கேட்டால், டெல்லியினுடைய வெப்பநிலையும் குறைந்துகிறது, அரசியல் வெப்பநிலை சூடாகிவிட்டது.
சார், சபாநாயகர் தேர்தல் எப்படி நடந்துச்சு? ரொம்ப ரெண்டு ஒரு பெரிய போட்டிகள்லாம் உருவானது எப்படி முடிச்சாங்க?
mamtha பானர்ஜியினுடைய குறுக்கீடு, சரத்பவாருடைய குறுக்கீடு காரணமாகத்தான் இது சுமூகமாக முடிந்தது. mamtha பானர்ஜி சொல்லிவிட்டால் இது வாக்கெடுப்பு நடத்தால் bjpக்கு 310 கிடைக்க போகுது, நம்மளுக்கு வந்து 200 சொச்சம் தான் கிடைக்கும். So we will be defeated.
ம்.
அந்த மாதிரி போகக்கூடாது என்று அறிவுரைப்படுத்தினார் mamtha பானர்ஜி. போதாத குறைக்கு யூனிலேட்டராக தன்னிச்சையாக raghul gandhi இந்த சுரேஷ் பெயரை அறிவித்ததில் இந்தி கூட்டணியின் பெயரில் சார்பில் அறிவிக்கவில்லை, காங்கிரஸ் தான் அறிவித்தது என்று விளக்கம் கொடுத்தார்கள்.
ம்.
mamtha பானர்ஜியுடைய மருமகன் சொல்லிவிட்டார், நாங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டோம், சுரேஷ் கேள்விக்கு நாங்கள் ஒரு ஏதாவது வெளிநடப்பு செய்வோம் அல்லது நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் என்றெல்லாம் சொன்னதுனால raghul காந்தியுடைய மனது கொஞ்சம் மாறியது. raghul காந்திக்கு ஒரு பக்குவம் வந்து mamtha பானர்ஜி ஒரு கூட்டு கூட்டினதுனால.
ம்.
அதே மாதிரி சரத்பவார் ஓப்பனாவே சொல்லிட்டார், bjp தான் இந்த ஸ்பீக்கர் போஸ்ட் இருக்கணும், அரசாங்கம் தான் இருக்கணும், மாநில அரசாங்கம் பாருங்க, வேற யாராவது அப்போசிஷன் கொடுப்பாங்களே, அவங்ககிட்ட மெஜாரிட்டி இருக்குது என்றெல்லாம் ஒரு விளக்கம் வந்த பிறகு raghul காந்திக்கு ஒரு ஞான ஒளி வந்தது.
ம். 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 ம்.
அப்புறம்தான் அவருக்கு கொஞ்சம் தன்னுடைய அப்ரோச்சில் தடங்களை பார்த்தவர் சரியாக ஒப்புக்கொண்டார்.
ம்.
இன்று முதல் முறையாக raghul gandhi நரேந்திர modi யிடம் கை கொடுத்தார். எந்த raghul gandhi சொன்னாரோ நரேந்திர modi பிரதமராக மாட்டார் என்று, அதே நரேந்திர modi யிடம் கை கொடுத்தார் raghul gandhi. சோ ஆக மொத்தம் இது raghul காந்திக்கு ஒரு பின்னடைவாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம். நேற்று அந்த பதவியேற்கும் போது ஒவ்வொரு எம்பிஸும் சொன்ன ஸ்லோகன்ஸ், அந்த பதவியேற்பு பிரமாணத்தை தாண்டி உறுதிமொழியை தாண்டி பேசின விஷயங்கள் டெல்லியில எப்படி பார்க்கப்பட்டுச்சு?
கேவலமாக பார்க்கிறார்கள், கிண்டலாக பார்க்கிறார்கள். அது பாஜகவை சேர்ந்தது, திமுகவை சேர்ந்தது. என்னங்க udhayanithi மேல பதவி ஏற்கிறோம் சொன்னா இது என்னங்க, இது வருங்கால சின்னவர் அப்படிலாம் சொன்ன வரும்பா முதல்வர் என்ன பொசிஷனோ தெரியல அவருக்கு. அவரை பத்தி பேசியது கண்டிப்பாக எரிச்சலை உண்டாக்கி இருக்கிறது இந்தி கூட்டணிக்குள்ளே.
அப்படி சொன்னது இந்திய கூட்டணிக்கே பிடிக்கலைங்கிறீங்களா? அது யாரா வெளிப்படுத்தினாங்களா? இந்திய கூட்டணிக்கே பிடிக்கலைன்னு யாரா வெளிப்படுத்தினாங்களா?
தனிப்பட்ட முறையில் சொல்லுகிறார்கள். அது மரியாதையாக ஜெய் பாரத், ஜெய் ஹிந்த் அப்படி எல்லாம் சொல்லியிருக்கலாமே தவிர இப்ப பாருங்க, ஓவைசி வந்து சொல்லிட்டாரு ஜெய் பாலஸ்தீன் சொல்லிட்டாரு. அதனால அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அப்பெல்லாம் சொன்னதுனால ஏதாவது பிரச்சனைகள் உருவாகுமா?
அகில உலக பிரச்சனை உருவாகுவதற்குத்தான் நம்ம சோபா கரந்தாஜே என்று இருக்கக்கூடிய மந்திரி கடிதம் எழுதியிருக்கிறார் சபாநாயகருக்கு. அதையும் தவிர பாஜக அதை சீரியஸாக எடுத்துக் கொண்டிருக்கிறது. மாதவி லதா அந்த பெண்மணி எதிர்த்து போட்டியிட்டாலும் அவரே ஸ்பீக்கருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். சோ இதெல்லாம் வைத்து பார்த்தால் அவர் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அவர் ஏன் தெரியுமோ, தேச விரோத செயல் அது.
எதிர்கட்சிகள் இவ்வளவு வலிமையா இருக்கிறதுனால அவங்க எல்லாம் சேர்ந்து 40 பேர் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க, நாங்க இப்படிதான் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. ஒரு வலிமையான எதிர்கட்சி உருவாயிடுச்சு சார் பாஜகக்கு எதிராக.
இவ 40 விட்டு 53 இருக்குதுங்க, 47 இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே கிடையாது. திமுக என்பது 23 தானே தவிர காங்கிரஸ் அதுல சேர்ந்துச்சு 40 கிடையாது. திமுக 23 தானே, 23க்கு மேல அகிலேஷ் யாதவ் இருக்காரு. அகிலேஷ் யாதவுக்கு கீழே நம்ம மேடம் mamtha பானர்ஜி இருக்காங்க. ஆக மொத்தம் பார்க்க போனால் பாலஸ்தீனை பற்றி ஓவைசி கூறியதும், அதையும் தவிர ஒவ்வொரு எம்பிக்கள் சொல்லியது கூட அடல் பிஹாரி வாஜ்பாய் மீது நான் சபதம் எடுத்துக் கொள்கிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் வீணான பேச்சு என்று தான் நான் கருதுகிறேன். அது முடிஞ்சு போச்சு, எல்லாம் சாப்டர் க்ளோஸ், அவ்வளவுதான். வெங்கையா நாயுடு கோச்சிருந்தாருங்க. தலைவர் ராஜ்யசபாக இருந்த பொழுது சில திமுக எம்பிக்கள்லாம் நம்ம udhayanithi பெயர் எடுத்துக்கொண்ட போது அவர் கோவிச்சு கொண்டார். எது இருப்பினும் வேணும்னு சொல்றாங்க, அவங்களும் வேணும்னு பண்றாங்க, அவ்வளவுதான். அத்துடன் கடந்து போக வேண்டியதுதான். அத்தோட சேர்ந்து
பாஜகக்கு கடந்த 10 ஆண்டுகளை போல, இன்னும் சொல்ல போனா modi க்கு தனிப்பட்ட முறையில 10 ஆண்டுகளை போல அப்படி ராஜ நடையெல்லாம் போட்டு இனி என்ன பண்ணிட முடியாது, எல்லா விஷயத்தையும் செயல்படுத்தி விட முடியாது, ஒரு வட்டத்துக்குள்ளதான் சுழல வேண்டும், அவரை சுத்தி ஒரு வட்டம் கட்டமைக்கப்பட்டு விட்டது, அதுல நிதிஷ்குமார், ஆந்திராவிட சந்திரபாபு நாயுடு எல்லாருமே அந்த வட்டத்தை சுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கும் இந்த பார்லிமெண்ட் துவக்கமும் எப்படி இருந்துச்சு? அந்த வட்டம் இருக்குதா modi யை சுத்தி?
நரேந்திர modi க்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. நரேந்திர modi 5 ஆண்டு காலம் பணிபுரிவார், ஒரு விதமான தடங்கள் வராது. வட்டம் இல்லை, கட்டம் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. இப்ப பாருங்க, சப்போஸ் வட்டம் சொன்னா நம்ம மானசீக வட்டம் கூடாது. காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒண்ணு வைக்கணும், ஒரு கமிட்டின்னு ஒண்ணு வைக்கணும். அதெல்லாம் வைக்க மாட்டேன்ட்டாரு. 240 வச்சுன்னு 20 கிட்ட எப்படிங்க மோதுவாங்க? ரெண்டுமே சேர்ந்து 48 இல்லைங்களே. இவங்க கிட்ட 243 எம்பி இருக்காங்க. இன்று லோக்சபையில் 26 ஜூன் புதன்கிழமை அன்று தேர்தல் நடந்த போது அவங்க டிவிஷன் கேட்டிருந்தாங்கன்னா bjpக்கு 310 சீட் வரதா இருந்தது, தெரியுமா உங்களுக்கு?
310 கிடைச்சிருக்கும்.
ஏன் காங்கிரஸ், ஆமா, ஏன் காங்கிரஸ் வந்து டிவிஷன் கேட்கல? mamtha பானர்ஜியினுடைய கடைகோல் தான். mamtha பானர்ஜி சொல்லிவிட்டார்கள், இந்த சமயத்தை நீங்க பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா mamtha பானர்ஜிக்கு raghul gandhiக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்படி அந்த ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாகத்தான் mamtha பானர்ஜி raghul gandhi துல்லியமாக நடைப்பார் எப்பொழுதுமே. அந்த விஷயத்தை பாத்தீங்கன்னா இப்ப bjpக்கு 310 வந்திருக்குங்க, ஏற்பாடு பண்ணிட்டாங்க நேத்தியே. வச்சு எப்படி ஓட்டு போடணும்னால அவங்க ஒரு வகுப்பே எடுத்தாங்க.
காங்கிரஸ் அது மாதிரி பண்ணவே இல்லையே. எதற்காக காங்கிரஸ் பயந்து ஓட வேண்டும்?
குரல் வாக்கெடுப்பு இல்லை என்றால் பாஜகவுக்கு 310 இடம் வந்திருக்குங்கிறீங்க, நம்பர்ஸ் ஓட்டு போட்டிருப்பாங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா, அவங்க தயாரா இருந்தாங்க. அதை கண்டுதான் காங்கிரஸ் பயந்து வாக்கெடுப்பு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்று கேட்டால், திரிணாமுல் காங்கிரஸ் வாக்கெடுப்பிலிருந்து ஸ்டே புட் பண்ற, அதாவது வெளிநடப்பு செய்ய மாட்டார்கள், வாக்களிக்க மாட்டார்கள், அவையிலே உட்கார்ந்து இருப்பார்கள். அந்த மாதிரி பிரச்சனை வந்தா இந்தி கூட்டணியில் பிளவை காண்பிக்க கூடாது என்பதுதான் mamtha பானர்ஜியுடைய கடமை. அதில் raghul gandhiக்கு ஒரு மாபெரும் பின்னடைவு என்று தான் அரசியல் ரீதியாக நான் கருதுகிறேன்.
இது வரைக்கும் பார்லிமெண்ட்ல இருந்து எல்லா இடங்களுக்குமே அப்படி ஒரு டிஷர்ட்ல வருவாரு. இப்போ பைஜாமாக்கு மாறிட்டாரு. ஒரு நல்ல அரசியல் முதிர்ச்சி உள்ள எதிர்கட்சி தலைவராக மாறிவிட்டாரா raghul gandhi? மாறிவிட்டார் அப்படிங்கிறாங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அவர் இனிமேல் வாயை திறக்காததுனாலே போதும். இனிமேல் அவர் ஷேடோ Prime minister ஆயிடுவார், நிழல் பிரதம மந்திரி. அவருக்கு ஷேடோ கேபினெட்லாம் வச்சிருவாங்க. ஆனா அவருக்கு நிழல் யாருன்னு கேட்டா Robert Vadra தான். அந்த வச்சே பயந்துட்டே இருப்பாங்க. அந்த நிழலை பார்த்து அவரே பயந்துட்டு இருப்பார்.
ஏன் சார் திடீர்னு Robert Vadra என்ன பிரச்சனை சார்?
நிழல் பிரதமர் raghul gandhiயுடைய நிழல் யார் என்று கேட்டால் பிரியங்கா காந்தியுடைய கணவர் தான். இந்த சூழல்ல அரவிந்த் கெஜ்ரிவால சிபிஐ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இன்னைக்கு திருப்பியும். அந்த மாதிரி ஒரு வழக்குகள் Robert Vadra மீதோ நேஷனல் ஹெரால்டு மீதோ வந்ததுன்னா டி ஷர்ட்ல இருந்து மாறலாங்க ஜிப்பாக்கு. அது ஒன்றும் பெரிய இது இல்லை. நாளைக்கு கோட் சூட் போட்டு வருவார். வெளிநாடுகளில் சென்று மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் என்று பெயர் எடுக்க வேண்டும் என்றால் இனி raghul gandhiக்கு நாவடக்கம் தேவை என்பதுதான் பல அரசியல்வாதிகளுடைய கருத்துகள். பல சீனியர் ஆசிரியர்கள் டெல்லியில் இருக்கிற பிரபல Hindustan Times, Times of India, Indian Express, Statesman, Telegraph போன்ற பத்திரிகைகளில் தலையங்கமே வந்திருக்கிறது. இனி raghul gandhi should be careful in his words என்று.
கடந்த முறை மாதிரியான சூழல்கள் உருவாகிடக்கூடாது அப்படின்னு. ஆனா கடந்த முறை மாதிரி காங்கிரஸுக்கு நம்பர்ஸ் குறைவெல்லாம் இல்ல. இந்த முறை காங்கிரஸ் 100 எண்ணிக்கை நெருங்குற அளவுக்கு அவங்க நம்பர்ஸ் எடுத்துருந்தாங்களே சார். கடந்த முறை மாதிரி எல்லாம் இல்லையே. கடந்த முறை சஸ்பென்ஷனு, பதவி நீக்கம் அதெல்லாம் நடந்துச்சு இல்ல.
அது என்ன,
இந்த முறை அதுக்கு முடியாது இல்ல.
என்னுடைய மகன் வந்து 100 மார்க்குக்கு 80 மார்க் வாங்கிட்டு வந்தான் ஆங்கிலத்தில். அதே வந்து சயின்ஸ்ல வந்து 38 வாங்கிட்டு வந்தான், ஃபெயில் ஆயிட்டான். நீங்க 100க்கு 99 பாத்தீங்கன்னா அவனுக்கு பயமா இருக்கும். 543க்கு 99, அதை நீங்க பாருங்க. 99 வந்துட்டதால பெருசா காங்கிரஸ் சாதிச்சதுன்னு நினைக்காதீங்க. Congress is failure in North India. 16 மாநிலங்களில் அவர்களுக்கு கட்டமைப்பே கிடையாது. டெல்லியில பாருங்க, வலிச்சுன்னு போயிடுச்சுங்க. ஒரு எம்பி கூட கிடையாதுங்க டெல்லியில. திமுகவுடைய தயவினால் 10 எம்பி தமிழகத்தில் இருந்தும் அகிலேஷ் யாதவ் போட்ட நன்மையினால் இன்னும் பச்சையாக சொல்ல போனால் அது பிச்சை போட்டது. காங்கிரஸ் தன்னுடைய காலில் ஊன்ற முடியாத நிலைமை. காங்கிரஸ் என்ற கட்டமைப்பே கிடையாது உத்தரப்பிரதேசத்தில்.
raghul gandhiக்கு நடிகர் விஜய் வாழ்த்து. அதாவது எதிர்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்க raghul gandhiக்கு நாங்க தனித்து போட்டி எத்தனை நாள் தான் கூட்டணியில சவாரி செய்வது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் Selvaperunthagai தொடர்ந்து இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாரு. நிறைய சம்பவங்கள் எல்லாம் மீட்டிங்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சு. இந்த நேரத்தில் raghul gandhiக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிற விஜய் எப்படி பாக்குறீங்க?
2024 என்பது திமுக காங்கிரஸ் உறவை பிரிக்க முடியாது.
விஜய் என்பது திமுகவினுடைய முகமூடிதானே தவிர விஜயினாலே தான் ஒன்றும் செஞ்சிட முடியாது. விஜய் ஜோசப்பினுடைய கட்சி திமுக ஆன்டி இன்கம்பன்சியை நிலைநிறுத்துவார்களே தவிர திமுகவிற்கு உதவியாகத்தான் இருப்பார்களே தவிர எதிரியாக மாட்டார்கள். ராகுல் காந்திக்கு சொன்னதால அதை வரவேற்கத்தக்கது. யாருன்னா கங்க்ராச்சுலேட் பண்ணுவாங்க, அதுல என்ன இருக்குது?
சார், ஏற்கனவே modi சொல்லியிருந்தாரு, எதிர்கட்சிகள் இங்கே எதிரே அமர மாட்டாங்க, அவங்க எல்லாம் பார்வையாளர் மாடத்துலதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய நம்பர்ஸை பார்த்தா பார்லிமெண்டில் ஒரு அதிகப்படியான எண்ணிக்கையில வந்துட்டாங்களே சார். காங்கிரஸுக்கு ஒரு வெற்றியாக பார்க்க முடியாதா?
அப்படி தோணவில்லை எனக்கு. காங்கிரஸ் எல்லாம் மாநில கட்சிகள் எல்லாரும் காங்கிரசிடமிருந்து பயப்படுவார்கள் என்பதுதான் என்னுடைய வர்ணனை கோபாலகிருஷ்ணன். காரணம், காங்கிரஸ் என்பது மாநில கட்சிகளால் ஒடுக்கப்பட்டு விட்டது என்பதுதான் என்னுடைய வர்ணனை. அதையும் தவிர பார்வையாளர் பகுதியில் இருப்பதெல்லாம் ஓட்டு வாங்கறதுக்கு எதை ஒன்னா பேசுவாங்க. நரேந்திர modi இனி பிரதமராக மாட்டார் அப்படின்னு சூளுரை உழைத்தாரே மாண்புமிகு முதலமைச்சர் கூட மு.க. ஸ்டாலின் பிரதமர் ஆயிட்டாரே நரேந்திர modi. யார் பிரதமராக கூடாது என்பதை திமுக நிர்ணயிக்கும் சொன்னார். இப்ப என்ன பாச்சு, மூணாவது வந்த உடனே முகத்தில் ஒரு மாற்றங்கள் வருகிறது. திமுக என்பதற்கு பெயரில் இருக்கிறதை தவிர அவர்களுக்கு ஒரு சாட்டை அடிதானே வட இந்தியர் கொடுத்து விட்டார்கள். வட இந்தியர்கள் எங்க raghul gandhi சொன்னார், Prime minister will not be there as Prime minister Narendra modi ன்னு கத்தினாரு. நீங்க சொல்றீங்களா பார்வையாளர் பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்வையாளர் கூட இருக்க மாட்டாங்க, காங்கிரஸ் இருக்கிற போயிட்டு. ஆமா, தோல்விதான் கண்டாரு நரேந்திர modi, உண்மை. அதே சமயத்தில் ராகுல் காந்திக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் தோல்வி வந்தது உண்மை அல்லவா? raghul gandhi என்ன சொன்னாரு? நரேந்திர modi மூன்றாவது முறையாக பிரதமராக மாட்டார். கேஜ்ரிவால் என்ன கதை விட்டாரு, கேஸ் பலூன் விட்டாரு, அமித்ஷா வந்துருவாரு 75 வயசு எல்லாம் சொன்னா என்னாச்சு? தேர்தலில் 2019 மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் சொன்னார், பிரதமர் நரேந்திர modi யை எடுத்துவிட்டு raghul gandhi யை பிரதமரிக்கிறேன் என்று. ஆயிட்டார் அவரு raghul gandhi 2019. 2024 அவர் பேர் எடுக்கிறதுக்கே பயந்தாங்களே, ஏது திமுகவினர்?
செப்டம்பர்ல modi க்கு 75 வயதாகிவிடும். அப்ப அந்த 75 வயது ஆகும் போது அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய அமித்ஷாவோ வேற யாரோ பிரதமரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கதானே செய்யும். இப்போ கெஜ்ரிவால் சொன்னபடி பார்த்தால் அப்போ பிரதமர்
கெஜ்ரிவால் கேஸ் பலூன் போய் எங்க கேஸ் பலூன் அவரே ஜெயிலில் இருக்கார், கேஸ் பலூன் விட்டுட்டு. அதெல்லாம் நம்பாதீங்க. நரேந்திர modi 2029 வரை இருப்பார். நரேந்திர modi க்காகத்தான் கிடைத்த ஓட்டை தவிர வேற யாருக்குமே கிடைக்கல. ஏன்னா நரேந்திர அம்மையார் சோனியா காந்திக்கு 2004 ஓட்டு கிடைச்சது, மன்மோகன் சிங்குக்கு லக்கு அடிச்சது, Prime minister இருந்துட்டு போயிட்டாரு. அதே மாதிரி bjp வரும்னு நினைச்சுக்கிறேன், இந்த கிடையவே கிடையாது. இது வந்த ஓட்டு முழுக்க நரேந்திர modi பெயருக்கு வந்ததை தவிர அமித்ஷாவிற்கோ அல்லது கோபாலகிருஷ்ணனுக்கோ ராஜகோபாலனுக்கோ வந்தது அந்த ஓட்டு. அந்த ஓட்டு நரேந்திர modi க்கு வந்த ஓட்டு.
துணை சபாநாயகர் பதவியை ஏன் சார் காலியா வச்சிருக்காங்க 2019ல இருந்து?
அவங்க இஷ்டம் இல்லை போறது.
அது முக்கியமான பதவி தானே, கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் தானே.
கான்ஸ்டியூஷன் பொறுத்த அவசியமே இல்லையே, இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இல்லாத பார்ட்டி 5 வருஷம் நடக்கலையேன்னு 5 வருஷம் அவருக்கு இஷ்டம் கிடையாது.
அது தம்பிதுரையினுடைய ஊழல் புகார் மேலும் தான் துணை சபாநாயகரை வேண்டாம் என்று பிரதமர் முடிவு செய்தார் என்று சில பாஜகவினர் கருதுகின்றனர். காரணம், தம்பிதுரை துணை சபாநாயகர் இருந்த போது ஏதாவது கேள்வி கேட்டுட்டே இருப்பார் அவர் பாட்டுல. அவர் கட் பண்ண பண்ணிட்டாங்க. அப்பல இருந்து தம்பிதுரைக்கு இறங்கு முகம் தானே.
ஓ, தம்பிதுரை துணை சபாநாயகரா இருக்கும் போது அவர் கேள்விகள் கேட்டதுதான் பிரச்சனையா?
அவர் எப்படிங்க கேள்வி கேட்க முடியும்? அப்ப அவர் வந்து எதிரும் மதிரும் ஆயிடுறாரு இல்ல, ஃபார் ஆர் அகைன்ஸ்ட்.
சரி, அது அதற்காக பாஜக கூட இருக்கலாம், இல்லைன்னா இன்னும் தங்களோடு நட்பாக இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கலாம்.
Prime மினிஸ்டருக்கு இஷ்டம் இல்லைங்க வெக்தியத்துக்கு. அவருடைய மனோநிலை தான் முக்கியம். நாங்க 543 சீட்டை 340 வச்சிருக்கோம், எங்களுக்கு துணை சபாநாயகரே தேவையில்லைங்கிறார். அவ்வளவு கேட்கிறீங்களே, துணை சபாநாயகர் போடவில்லை என்று 3 முறை பெரியதாக பூதமாக கிளம்பியது செய்தி. துணை முதலமைச்சராக udhayanithi ஸ்டாலின் நியமிக்கப்படுவார் என்று நியமிச்சாங்களா? 3 தடவை வந்தது, என்னாச்சு? அது கேள்வி கேட்க மாட்டாங்க. துணை சபாநாயகருக்கு போறீங்களே நீங்க. இந்த கள்ளக்குறிச்சி கூட ஒரு பின்னடைவாகத்தான் கருதுகிறார்கள் திமுக உயர்ந்த மட்ட தலைவர். இதுலமே 2 பேர் பேசியிருக்காங்க சார், சீனியர் மோஸ்ட் எம்பி. கள்ளக்குறிச்சினால இந்த udhayanithi ஸ்டாலினுடைய பதவி உயர்வு என்பது நின்று போயிடுச்சு. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர modi சொல்லுகிறார், துணை சபாநாயகர் தேவையில்லை, நம்ம ஓம் பிர்லாவே சபாநாயகராக இருப்பதனால தேவையில்லை என்றது அடிச்சு மட்டும் சொல்லியிருக்காங்க
கள்ளக்குறிச்சி பிரச்சனைங்கிறதுனாலதான் துணை முதல்வர் பதவி udhayanithi க்கு கிடைக்கல அப்படிங்கிறீங்களா சார்?
அப்படின்ட்டு திமுக காரங்களே சொல்றாங்க.
அயோத்தியில ராமர் கோவிலுடைய கருவறையில தண்ணீர் கசிவு, ஐஐடியினுடைய பொறியாளர்கள் பெரிய கட்டமைப்பு இதெல்லாம் செய்து பல ஆயிரம் கோடியில கட்டப்பட்ட அந்த கோவிலுக்குள்ள கருவறையில தண்ணீர் எப்படி சார் வந்துச்சு?
அது உண்மைதானே. இது மழை பெஞ்சு அப்படி நல்ல மழை டெல்லியில வந்து பாருங்க 53 டிகிரி, அயோத்தியால 48 டிகிரி. அதில் சில சிமெண்ட்டுகள் பிரிந்து விட்டது. அதாவது கட்ட அமைப்பு சரியில்லை என்று கட்டமை நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். அது பழுது பார்க்க வேண்டியது. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல எல்லா விதமான ஒரு கட்டமைப்புகள் கட்டிடங்கள் போடுகிறார்கள், ஒழுகுதே கிடையாதுங்களா. OMR ரோட்ல பாருங்க எத்தனை வீடு ஒழுகுது, அங்கெல்லாம் இருக்குது இல்லை.
அந்த கோவில் கசிவு அப்படின்னு சொல்லி நீர் கசிவு அப்படின்னு சொல்றது ஒண்ணு. இன்னொன்னு அதை ஒட்டி அந்த அயோத்தியில போட்ட அந்த ரோடுகள், சாலைகள் இதுல எல்லாம் ஒரு பெரிய ஊழல் நடைபெற்று இருக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் கட்சி குற்றம் சுமத்துறாங்களே
கோவில் திறப்பு விழாக்கே போகாத இருந்தவர்களிடமிருந்து பாராட்டுதல் கிடைக்கும். உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கவே கிடைக்காது. அவங்க திட்டத்தை திட்டிட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, அவங்க வாயில வந்து பற்றி சொல்லிட்டு இருப்பாங்க. காங்கிரஸ் எல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்க சார்.
சார். இது 1 2 அப்படின்னா பரவாயில்ல சார். ஏற்கனவே அடல் சேது பாலத்துல ஒரு விரிசல், இப்போ அயோத்தியில் கோவில்ல தண்ணீர் கசிவு.
அந்த செய்தி வந்தவுடன் அதை ஒரு அந்த கோவில் பூஜாரி தான் அதை சொல்லிவிட்டார். அந்த வீடியோ காட்சியை பார்த்தவுடன் பிரதமர் நரேந்திர modi யும் அமித்ஷாவும் நிருபேந்திர மிஸ்ரா என்று நிபுணர்களும் பேசுகிறார்கள். அது பழுது செய்யப்பட வேண்டியது உண்மைதான். அது கசிவு வந்தது உண்மைதான். அதில் சில கோளாறுகள் இருக்கத்தான் செய்கிறது. நானே ஒரு 2-3 கோடி ரூபாய் கொடுத்து நீங்க வீடு வாங்குறீங்க கோபாலகிருஷ்ணன், நாளைக்கு 3 ரூம் செட்டு, அதுல ஒழுங்காக இருக்குமாங்க சார்? ஒழுகுதான் ஒழுகும், என்ன பண்றது அது? அதுக்காக மழை வந்ததுங்க சார். மழை எப்ப வந்தது? 52 டிகிரி வெயில் கழிச்சு மற்ற நாள் மழை வந்ததுங்க. அதுல விரிசல் வரத்தான் செய்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ரோட்ல போற கார் இல்லைங்க, தடால்னு தீப்பற்றிக்கிறதுங்க. அதை நீங்க நியூஸ் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படிங்க அது கோபால்? அது எப்படி வெயில் காரணமா அல்லது பழுது காரணமா? சோ இது மாதிரி சில சில புகார்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது
நம்ம ஒரு 1 கோடி 50 லட்சம் இல்லைன்னா 2 கோடி கொடுத்து வாங்கக்கூடிய அந்த வீடும் பலாயிரம் கோடி செலவு பண்ணி கட்டப்பட்ட பேரு ஆலயமும் அந்த நீர்க்கசிவுல ஒன்றாக நம்ம அதை பார்க்க முடியுமா சார்? அதான ஒரு பேசிக் கொஸ்டினா எழுப்புறாங்க.
கரெக்ட். அவங்க ஏழு கோர்ஸ் கரெக்ட் தான். அது கேன்சர் ஒன்னே ஒண்ணு, அது பழுது செய்யப்படும், அவ்வளவுதான். நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? மாண்புமிகு மு karunanidhi அவர்கள் மாண்புமிகு தமிழக சட்டமன்றத்தை தட்டினார். சோனியா காந்தி அம்மையார் வருவதற்காக அந்த மழையில அந்த காத்து டக் டச்சா பறந்து போயிடுச்சு. அது ஏன் சொல்றேன், அது சொல்லலையே, மறந்து போயிட்டீங்களா? ஐயா karunanidhi முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த புது சட்டசபை கட்டின பொழுது தங்களுக்கு நினைவிருக்கும், மேலாக இருந்த இடங்களை ஃபால்ஸ் டோம் போட்டாங்க. ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு?
ஆமா,
அது டோமே பறந்து போயிடுச்சு. அப்ப யாரா கேட்டாங்களா அந்த காங்கிரஸ்காரங்க? அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க சார். ஒரு இயற்கை பழுது என்பது இயற்கை தான். அது சினிமா மாதிரி பண்ணியிருந்தாரு மு karunanidhi. அது யாரா கேட்டாங்களா போயிட்டு? உண்மைதானே அது. சட்டமன்றம் கூட பல ஆயிரக்கணக்கான கோடியில் தான் கட்டப்பட்டது. அதற்கு மேல இந்த டோம் எங்க பறந்து போச்சு? எங்க ஃபால்ஸ் சீலிங் போட்டாங்க? காரணம், சோனியா காந்தி தேதி கொடுத்துட்டாங்க, அது மேல போறதுக்கு ஒரு 2 மாசம் ஆகும் அப்படி பண்றாங்க. அப்படி பார்க்க போனீங்கன்னா சென்னை விமான நிலையத்தில் தண்ணீர் தேங்குகிறது, விமான நிலையம் இறங்க முடியாத சூழ்நிலை வருகிறது மழை காரணமாக. பிரச்சனை வரத்தான் வரும், வராது இருக்காது. அதையெல்லாம் எதிர்நோக்க வேண்டியதுதான். அது காங்கிரஸ்காரன் சொல்றான்னு அதை பெருசு பண்ண முடியாது. திறப்பு விழாக்கு அந்த அழைப்பதற்கே வரவே இல்லை. வராதவன் பேசினா பேசிட்டு போறான்னு விட்டுருவாங்க, அவ்வளவுதானே.
அதெல்லாம் ஒரு தற்காலிகமாக அமைக்கப்பட்டது தானே சார். அப்ப அன்னைக்கு டூம்லாம் போட்டது திறப்பு விழாக்காக தற்காலிகமா அமைக்கப்பட்டது. பட் ராமர் கோவில் அப்படி தற்காலிக கட்டுமானம் எல்லாம் இல்லல்ல, இன்னும் பல நூறாண்டுகளுக்கு அது வலிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட கட்டுமானம் தானே சார்.
உண்மைதான். அது பழுது செய்யப்பட்டு விடும். அதற்காக நான் வந்து ஒரு 501 ரூபாய் போறேன், அதெல்லாம் சரி பண்ணணும்னு.
சமீபத்துல ஆளுநர் ரவி அவர்கள் ஆப்கானிஸ்தான்ல இருந்து போதைப் பொருட்கள்லாம் இங்க வருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தாங்க. அது உள்ள நுழையிறது அப்படிங்கிறது கட்டுப்படுத்த வேண்டிய இந்திய அரசு தானே சார்?
கட்டுப்படுத்து வரவெல்லாம் இப்போ ஷேக் ஜாஃபர் ஷேக்கை கட்டுப்படுத்தினாங்களா? கட்டுப்படுத்த முடியாது. எது கசிவு இருக்கத்தான் இருக்கும். ராமர் கோவிலே தண்ணி கசிவுதுன்னு சொன்னா ஆப்கானிஸ்தான்ல இருந்து மருந்து பொருள் வருவது அதற்கு ஈடுபாடாக சொல்ல முடியாது என்றாலும், அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும், தமிழகத்தில் அந்த பொருள் வந்தது என்று ஆப்கானிஸ்தானில் வந்தது என்று அவர் சொன்னார். எந்த போர்ட் வழியா வந்தது கேளுங்க அவர் RN ரவியை. சோ அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை செய்திகள் மூலமாக அவர் சொல்லுகிறார், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை தடை செய்ய வேண்டும் என்றார். தமிழக முதலமைச்சர் செய்து விடுவாரா? SDPI தடை செய்ய வேண்டும் என்றார். அதிமுக ஒரு வேற வச்சிருக்காங்களே. RN Ravi அவர்கள் கிடைத்த செய்தியை சொல்லுகிறார் வெளியே. சில சொல்லாத விஷயம்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நிறைய சொல்லாத விஷயம்லாம் வச்சிருக்காரு. ஒவ்வொரு பத்தி அவர் புக்கு வச்சிருக்காரு RN Ravi.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க. மிக மகிழ்ச்சி சார். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி நம்ம கலந்து கொள்ளலாம். நன்றி.